Hi friends, welcome to Merlinsha story. பாருங்கள், வெயில் காலத்தில் நல்லா ஆறு, குளம், ஏரி எல்லாத்துலேயுமே தண்ணி வற்றிரும். சும்மா போர் அடிக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, போயிட்டு வில்லேஜில் இருக்கிறவங்க போய் மீன் பிடிக்கிறது, இறால் பிடிக்கிறது, எல்லா வேலையும் பண்ணுவாங்க வலை வீசி. அது மாதிரி நம்ம வீட்டில் உள்ளவங்களும் போய் பிடிச்சிட்டு வந்தாங்க. பிடிச்சிட்டு வரும்போது இந்த இறால், பெரிய இறால் வந்து வந்திருக்குது. அதெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதையும் எனக்கு கொஞ்சம் பயம். சின்ன இறால்லாம் நான் க்ளீன் பண்ணிவிடுவேன், பெரிய இறால் வந்து எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது. அதனால் பிச்சு எடுத்துட்ருக்காங்க பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த இறால் சாப்பிட்டா பிடிக்கும், பிடிக்காது, வறுத்து சாப்பிட்டா பிடிக்குமா, குழம்பு வச்சு சாப்பிட்டா பிடிக்குமா, எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் அப்படியே வரிசையாக சொல்லிகிட்டே இருங்க. அப்பா பாருங்கள், காட்டுங்க. Wow, super. பாருங்கள், கறி மாதிரி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட்டா உங்களுக்கு தான் தெரியும். அதில் என்ன இருக்குது? வாலா? உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அனுபவம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். மொத்தம் ஒரு 4-5 இறால் இருக்குது. நம்ம வீட்டில் உள்ள ஃபேமிலிக்கு எனக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று, மெர்லின்ஷாக்கு ஒன்று, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வரும் நினைக்கிறேன். அப்படியே பாருங்கள், நம்ம சின்ன குட்டி வந்துட்டு என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னுட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க அவங்க. நீங்களாம் இது மாதிரி செய்வீங்களா, செய்ய மாட்டீங்களா? வில்லேஜ் லைஃப் பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லுங்கள். சிட்டிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் ஆசையாகவும் இருக்கும், ஒரு சிலருக்கு அருவருப்பாகவும் இருக்கும். இது சாப்பிடாதவங்களுக்கு அருவருப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு வேஸ்ட்டெல்லாம் ஒரு இடமா அங்கே வச்சுட்டாரு. நல்லா சதையான இறாலை வந்து தூக்கி குண்டானில் வச்சுட்டாரு. Okay friends, thanks for வாட்சிங். Bye bye. பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஷார்ட்ஸ் எல்லாத்துக்குமே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய் சொல்லுங்கள் பாப்பா. Bye. Wow, super super. Bye bye bye. Thanks for வாட்சிங்.